2019ஆம் ஆண்டு ஒத்த செங்கல்ல வச்சுட்டு பிரதமர் அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை திருப்பரங்குன்றத்துல தான் இந்த அடிக்கல் நாட்ட நிகழ்ச்சி நடந்தது. அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்திருந்தாக்க இன்ன வரைக்கும் கோடிக்கணக்கான மக்கள் பயனடைந்திருப்பாங்க. அது குறித்து இந்த சங்கிகள் இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அதே போலதான் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அனுமதி கொடுக்காமல் ரத்து செஞ்சாங்க. அது வந்திருந்தாலும் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை கிடைச்சிருக்கும், மக்களுக்கு பயனுள்ள திட்டமாக, வளர்ச்சி திட்டமாக இருந்திருக்கும். குன்றின் மேல அளவைக்கல் மீது தீபம் ஏத்திட்டாக்க பசி பட்டினி தீர்ந்துருமா, வறுமை குறைஞ்சிருமா, வேலை வாய்ப்பு கிடைச்சிருமா? இதையெல்லாம் கலவரம் உண்டு பண்றதுக்காகவே இந்த சங்கிகள் சதி செய்யறாங்க. அதனாலதான் நம்ம முதல்வர் ட்விட்டு நேத்து போட்டிருந்தாரு, மாமதுரை மக்களுக்கு வளர்ச்சி திட்டம், மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஸ் அரசியலா, மக்கள் முடிவு செய்வார்கள் என்று நேத்து ட்வீட் போட்டிருந்தாரு. அதாவது டேஷ் அரசியலானாக்க எல்லாம் இது வரைக்கும் நம்ம யாருமே எதிர்பார்த்ததில்ல நம்ம முதல்வர் இப்படியெல்லாம் போடுவாருன்னு. அந்த டேஷ்ல கலவர அரசியலா, மத அரசியலா, வெறுப்பு அரசியலா, எதை வேணாலும் அந்த டேஷ்ல நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம். அப்படி ஒரு ட்விட்டை போட்டதோட நிறுத்தாம இன்று மதுரையில தொழில் முனைவோர்கள் மாநாடு நடத்தி அதுல 36,000 கோடிக்கு முதலீடுகளை பெற்று 91 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டு 56,000 பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து வளர்ச்சி திட்டங்களால தான் மக்களுக்கு பயன்பெறும், வறுமையை ஒழிக்க முடியும் என்று இன்று பல்வேறு நலத்திட்டங்களை மதுரை மக்களுக்கு கொடுத்து ஆயிரம் கோடிக்கணக்கான நிதி ஒதுக்கீடு செய்து அங்க ஒரு மேம்பாலமும் திறந்திருக்காரு. வேலு நாச்சியார் பெயர்ல அந்த மேம்பாலத்துக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. வரலாற்று தலைவர்களை நினைவு கூறும் விதமாக மதுரை மக்களே உணரும்படி சமூக நீதிக்கான சமத்துவ தீபம் எப்போதும் இங்கு தந்தை பெரியார் ஏற்றி வைத்த சமத்துவ தீபம் ஒளிவிட்டு வீசும் என்று இன்றைய நம்மளுடைய முதல்வர் அவர்கள் அவருடைய உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு மாமதுரையை காத்த, அதாவது மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் போல மதுரையை மீட்ட மதுரை காவலராக நம்ம முதல்வர் இருக்கு.